ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா ஊருக்கு கிளம்பிட்டோம். பாருங்க எங்கள் வீட்டுக்காரர். ஆ ஹாய் சொல்லுங்க.
ஹாய், நாங்கள் எல்லாரும் இங்கே வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம்.
என் பொண்ணு, இந்த சின்ன பொண்ணு இங்கே
ஆ தொப்பி பார்த்துக்காங்க.
ஹாய் சொல்லு.
ஹாய் குட்டி.
நாங்கள் வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம். லீவு விட்டுட்டாங்கல்ல, அதனால எந்த ஊருன்னு நாங்கள் போயிட்டு சொல்கிறேன். போக ஒரு அஞ்சு மணி நேரம் ஆகும் அந்த ஊருக்கு. இப்போதே பஸ் ஏறி இருக்கோம். தேனியிலேருந்து ஏறி இருக்கோம். ஏற்கனவே ஒரு பஸ்ஸுலேருந்து வந்துட்டு இப்போ ஒரு பஸ்ஸில் ஏறி இருக்கோம். என் வீட்டுக்கார் வந்து ஒரு இருபத் முப்பது வருஷமாக இந்த ஊரில் தான் இருந்தார், வேலை பார்த்துட்டு இருந்தார். நான் கல்யாணம் முடிச்சு அந்த ஊருக்கு தான் போனேன். இப்போ வந்து நம்ம அங்கே தான் போக போகிறோம். அங்கே யாரை பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பாருங்கள். இப்போ வந்து நம்ம கிளம்பலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் நேற்று நைட்டே கிளம்புனோம். ஆனால் நல்ல மழைங்க இன்னைக்குன்னு பாருங்க, தேனியில் நல்ல மழை. பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் நின்றுருக்கு, அதனால கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. இப்போ வந்து பஸ் இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் போல் எடுக்கிறதுக்கு. நம்ம போயிட்டு அங்கே நிறையா வீடியோலாம் எடுத்து போடுறோம், பாருங்க. பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பாருங்க, பஸ்ஸு கிளம்பிருச்சு. பரவாயில்ல, உடனே எடுத்துட்டாங்க பஸ்ஸு. ஸ்டாப் போடுவாங்களா பாபா?
ஆ போடுவாங்கம்மா,
ஆ ஸ்டாப் போடுவாங்களாம்.
போகிற வழியில கண்டிப்பாக போடுவாங்க.
ஆ அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதே. இப்பயே டயர்டாக இருக்குது. காலையில் வெள்ளனா எந்திரிச்சது. லாங் ட்ராவல் பண்ணணும்னாலே இப்போ எல்லாம் முடியவே மாட்டேது. என்ன பாபா, எத்தனை வருஷமா நீங்கள் அந்த ஊரில் இருந்தீங்க?
ஆமாம், கண்டிப்பாப்பா. அப்போ அங்கே வந்து ஒரு நான் பத்து வருஷமா இருந்தேன் நான்.
ஏ முப்பது வருஷங்களா?
முப்பது வருஷம் இல்லைம்மா, மங்களூர்ல இருந்தேன் நான். அங்கே பாஞ்சு வருஷம் இருந்தேன் மங்களூர்ல.
ஆ பத்து வருஷம் இருந்தாராம். சாரி, நான் முப்பது வருஷம் சொல்லிட்டேன்.
அங்கே ஒரு பத்து வருஷம் திருப்பூர்ல.
நான் வந்து ஒரே ஒரு வருஷம் தான் இருந்தேன். அப்படியே வந்தாச்சு இந்த ஊருக்கு, கம்பத்துக்கு வந்து செட்டில் ஆயாச்சு. இப்போதே கொள்ள நாள் கழிச்சு இப்போதாங்க அந்த ஊருக்கு போகிறோம். போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கிளம்பிட்டோம். அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன வீடியோவை தான் போட முடியும். இதே மாதிரி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல வீடியோவாக உங்களுக்கு போடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எந்த ஊருன்னு சொல்லி கண்டுபிடிங்க, பார்க்கலாம். பாய். பாருங்க எங்கள் சின்ன பாப்பா இப்பயே ஆரம்பிச்சிருச்சுங்க ஸ்நாக்ஸ் சாப்பிட.